வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு மூன்றாம் பாடம் இயற்கணிதத்தில் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். விடுபட்ட மதிப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் கணக்கு பார்த்தோம்னா ஆறு எக்ஸ் ஒய் பெருக்கல் டேஸ் ஈக்குவல் டு மைனஸ் பன்னெண்டு எக்ஸின் அடுக்கு மூணு ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் இந்த டேஸில் என்ன உறுப்பு வரும் அப்படிங்கிறத இப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ ஏற்கனவே இந்த குறிகளோட விதிகளை பார்த்துக்கோங்க. ஒரே குறியை பெருக்குனா ப்ளஸ்ஸு, வெவ்வேறு குறியை பெருக்குனா மைனஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த இதை வச்சு தான் இப்போ நம்ம இந்த கணக்கு செய்ய போகிறோம். இப்போ இங்கே ஏற்கனவே ப்ளஸ் இருக்குது குறியீடு, இங்கே எந்த குறியீடுமே இல்லை, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ இங்கே மைனஸ் வருதுன்னா என்ன அர்த்தம்? மைனஸ் வருதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா வெவ்வேறு குறிகளை பெருக்குனா தான் இங்கே மைனஸ் வரும். இங்கே ஏற்கனவே ப்ளஸ் இருக்குது, அப்போ இங்கே வேற குறினா என்னது? மைனஸ். அப்போ ப்ளஸ்ஸையும் மைனஸையும் பெருக்குனா தான் இந்த இடத்துல மைனஸ் வரும். இப்போ இங்கே ஆறு இருக்குது, இங்கே பன்னிரெண்டு இருக்குது. அப்போ ஆறோட எதை பெருக்குனா பன்னிரெண்டு வரும் அப்படின்னா ரெண்டை பெருக்குனா பன்னிரெண்டு வந்துடும். சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கே எக்ஸின் அடுக்கு மூணு இருக்குது. அப்போ இங்கே எக்ஸின் அடுக்கு ஒன்று அப்படின்னா இந்த இடத்துல என்ன இருக்கணும்? எக்ஸின் அடுக்கு இரண்டு இருக்கணும். அப்போ தான் எக்ஸின் அடுக்கு ஒன்று பெருக்கல் எக்ஸின் அடுக்கு ரெண்டு அப்படிங்கிறப்ப எக்ஸின் அடுக்கு மூணு. இப்போ இங்கே ஒய்யின் அடுக்கு ஒன்று இருக்குது, இங்கேயும் ஒய்யின் அடுக்கு ஒன்று இருக்குது. அப்போ இங்கே ஒய்யின் அடுக்கு எதுவுமே தேவையில்லை, இதை இப்படியே நிப்பாட்டிடலாம். அப்போ ப்ளஸ் ஆறு எக்ஸ் ஒய்யை மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயரால் பெருக்கும் பொழுது தான் நமக்கு மைனஸ் பன்னிரெண்டு எக்ஸின் அடுக்கு மூணு ஒய் அப்படிங்கிற ஒரு விடை கிடைக்கும். இது ஒரு மெத்தடு, இது ஒரு மெத்தடில் செஞ்சலாம். இன்னொரு மெத்தடில் எப்படி செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஆறு எக்ஸ் ஒய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆறு எக்ஸ் ஒய்யை ஈக்குவல்ட்டை தாண்டி வரும்போது இங்கே பெருக்கல்ல இருக்கிறது இங்கே வரும்போது என்னவா மாறும்? வகுத்தலாம் மாறும். அப்போ இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைனஸ் பன்னிரெண்டு X cube Y divided by ஆறு எக்ஸ் ஒய், ஆறு எக்ஸ் ஒய். இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா வெவ்வேறு குறியீடு இருக்குது. அப்போ வெவ்வேறு குறியீடை வகுக்கும் பொழுது மைனஸு ஓராறு ஆறு ஈராறு பன்னெண்டு, அப்போ ரெண்டு, இங்கே எக்ஸு அடுக்கு ஒன்று, இங்கே எக்ஸ் அடுக்கு மூணுன்னு இருக்குது. அப்போ பகுதியிலேருந்து தொகுதிக்கு போகும்போது மூணு மைனஸ் ஒன்றுன்னு ஆகும். அப்போ எக்ஸின் அடுக்கு ரெண்டு, இங்கே ஒய் இருக்குது, இங்கே ஒய் இருக்குது, இந்த ஒய்யை ஒய்யும் அடிச்சிடலாம். அப்போ மீதி நமக்கு கிடைக்கக்கூடியதுன்னா மைனஸ் ரெண்டு எக்ஸின் அடுக்கு இரண்டு. அப்போ நம்ம ஏற்கனவே இந்த கணக்கு பார்த்தோம்ல, இந்த மெத்தட்லேயே செய்யலாம் அல்லது இந்த முறையிலையும் நம்ம செஞ்சு புரிஞ்சுக்கலாம். ரைட், அடுத்து இந்த கணக்கு பாருங்க. இப்போ இந்த கணக்கும் அதே போல தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே என்ன குறியீடுன்னு நமக்கு தெரியாது, ஆனால் இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ இங்கே ப்ளஸ் வரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? ப்ளஸ் இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, ஒரே குறியை பெருக்கணும். அப்போ இங்கே மைனஸ் இருந்தால் இந்த இடத்துல என்ன வரும்னா மைனஸ் தான் வரும். சரிங்களா? இப்போ இங்கே நாற்பத்தஞ்சு இருக்குது, இங்கே பதினஞ்சு இருக்குது. அப்போ பதினஞ்சோட எந்த எண்ணெய் பெருக்குன்னா நாற்பத்தஞ்சு வரும்னு பார்க்கணும். அப்போ பதினஞ்சோட மூணை பெருக்கும் பொழுது நமக்கு நாற்பத்தஞ்சு வந்துடும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இங்கே எம்மின் அடுக்கு மூணு இருக்குது, இங்கே எம்மின் அடுக்கு ரெண்டு இருக்குது. அப்போ இங்கே என்ன வரணும்? எம்மின் அடுக்கு ஒன்று. அப்போ எம்மின் அடுக்கு ஒன்றுன்னு இருந்தால் தான் எம்மின் அடுக்கு ரெண்டு, ரெண்டையும் கூட்டும் பொழுது ஒன் ப்ளஸ் டூ த்ரீன்னு வரும். இப்போ இங்கே எண்ணின் அடுக்கு மூணு இருக்குது, இங்கே எண்ணின் அடுக்கு மூணு இருக்குது. அப்போ இங்கே எண்ணின் அடுக்கு எதுவுமே வராது. அப்போ தேவையில்லை, போடணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்து பாருங்க, இங்கே பி ஸ்கொயர் இருக்குது, இங்கே வெறும் பியின் அடுக்கு ஒன்று மட்டும் இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? பியின் அடுக்கு ஒன்று. அப்போ பியின் அடுக்கு ஒன்று பெருக்கல் பியின் அடுக்கு ஒன்று ஈக்குவல் டு பியின் அடுக்கு இரண்டு, பி ஸ்கொயர். புரியுதுங்களா? இப்போ இதே கணக்கை நம்ம இங்கே செஞ்ச மாதிரியும் செஞ்சு பார்க்கலாம். எப்படின்னு பாருங்க. இப்போ நாற்பத்தி ஐந்து எம்மின் அடுக்கு மூணு எண்ணின் அடுக்கு மூணு P square divided by minus பதினஞ்சு எம்மின் அடுக்கு ரெண்டு எண்ணின் அடுக்கு மூணு பியின் அடுக்கு ஒன்று. இப்போ பாருங்க, இங்கே ப்ளஸ்ஸு இங்கே மைனஸு, வெவ்வேறு குறியை ஓக்கும் பொழுது மைனஸு ஒரு பாஞ்சு பாஞ்சு மூ பாஞ்சா நாற்பத்தஞ்சு, மூணு தடவை. இங்கே எம்மின் அடுக்கு மூணு, இங்கே எம்மின் அடுக்கு ரெண்டு. இது அடுக்கு மேலே போகும் பொழுது எம்மின் அடுக்கு மூணு மைனஸ் ரெண்டுன்னு வரும். அதே போல் இங்கே மூணு மைனஸ் மூணுன்னு வரும். எண்ணின் அடுக்கு மூணு மைனஸ் மூணு. அதே போல் இந்த இடத்துல பியின் அடுக்கு ரெண்டு மைனஸ் ஒன்றுன்னு வரும். அப்போ வரக்கூடிய ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் மூணு எம்மின் அடுக்கு ஒன்று, இங்கே என் அடுக்கு ஜீரோன்னு ஆயிரும். அப்போ எண்ணின் அடுக்கு ஜீரோ அப்படிங்கிறது என்ன அர்த்தம்னா, ஏற்கனவே நம்ம ஒரு அடுக்கு விதி பார்த்துருக்கோம், ஏயின் அடுக்கு ஜீரோ ஈக்குவல் டு ஒன்று. அப்போ இதோட மதிப்பு ஒன்று தான். அதே போல் இங்கே பியின் அடுக்கு ரெண்டில் ஒன்று ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ விடை இதுதான் மைனஸ் மூணு எம்மின் அடுக்கு ஒன்று பியின் அடுக்கு ஒன்று அப்படிங்கிறது தான். புரியுதா மாணவர்களே? ரைட். அடுத்து இந்த கணக்கு பாருங்க, மூணாவது கணக்கு. இப்போ இந்த மூணாவது கணக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த கணக்குகளை விட. இப்போ நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ரெண்டு ஒய் ப்ளஸ் ரெண்டு ஒய்ங்கிறத உள்ளே பெருக்கி பார்ப்போம். இப்போ இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ்ஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது ப்ளஸ்ஸு. அடுத்து நம்பரை பெருக்க போகிறோம். ரெண்டையும் அஞ்சையும் பெருக்குனா பத்து. அடுத்து இங்கே ஒய் இருக்குது, இங்கேயும் ஒய் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ பெருக்கும் பொழுது எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே வந்துடும். ஒய்யையும் ஒய்யையும் பெருக்கும் பொழுது ஒய் ஸ்கொயர். அடுத்து பாருங்க, இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ரெண்டு ஒய் டேஸ். ஏன்னா அந்த இடத்துல என்ன வரும்னு தெரியாது, அதனால இந்த மைனஸ் ரெண்டு ஒய் டேஸு ப்ளஸ் இங்கேயும் ப்ளஸ் இருக்குது, இங்கேயும் ப்ளஸ் இருக்குது. அப்போ ப்ளஸ் ரெண்டா ஆறு ஒய் டேஸ். இப்போ இந்த டேஸ்ல இந்த டேஸ்ல என்ன வரும்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ வலது புறம் இருக்கக்கூடிய இந்த கோவை அப்படி எழுதிடலாம். பத்து x square y square minus ரெண்டு எக்ஸ் ஒய் ப்ளஸ் ஆறு ஒய் கியூப். இப்போ நல்லா கவனிச்சோம்னா இந்த முதல் உறுப்பும் இந்த முதல் உறுப்பும் சமம்.
ப்ளஸ்ஸு பத்து எக்ஸ் ஸ்கொயர் ஒய் ப்ளஸ்ஸு பத்து எக்ஸ் ஸ்கொயர் ஒய். அதே போல் இந்த இரண்டாம் உறுப்பும் இந்த இரண்டாம் உறுப்பும் சமம்னு சொல்கிறாங்க. மைனஸ் ரெண்டு ஒய் டேஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஒய்ன்னு இருக்குது. அப்போ மைனஸ் ரெண்டு ஒய் ஏற்கனவே இருக்குது. அப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இங்கே தேவையானது என்னது? எக்ஸுங்கிறது தான் நமக்கு தேவை. அதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அதே போல் மூன்றாவது உறுப்பு பாருங்க, மூணாவது உறுப்பு இந்த இடத்துல ப்ளஸ் ஆறு ஒய் டேஸு, இங்கே ப்ளஸ் ஆறு ஒய் கியூப்னு இருக்குது. அப்போ ப்ளஸ் ஆறு ஒய் இருக்குது, இங்கே ஆறு ஒய் கியூப் இருக்குது. அப்போ நமக்கு தேவையானது ஒய் ஸ்கொயர், அதுதான் நமக்கு தேவை. இப்போ புரியுதா மாணவர்களே? இப்போ இந்த குறிகளோட விதிகள் இதையும் பயன்படுத்தி இந்த பெருக்கக்கூடிய உறுப்புகளில் முதல்ல வந்து குறியை பெருக்கணும், அதுக்கடுத்து எண்ணெய் பெருக்கணும், அதுக்கடுத்து எழுத்து பெருக்கணும். இதையும் பயன்படுத்தி இந்த மாதிரி அடுக்கு விதிகளையும் பயன்படுத்தி நம்ம அந்த விடுபட்ட மதிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கோம். புரியுதா மாணவர்களே? நன்றி.